Welcome to Thendral Home Care Products spices வெர்ஷன்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சீரகம் பார்ட் 2. இதை ஸ்பைசஸ் வெர்ஷன்லயும் எடுத்துக்கலாம், சீட்ஸ் வெர்ஷன்லயும் எடுத்துக்கலாம். ஏன்னா ரெண்டுக்குமான குணாதிசயம் இந்த சீரகத்துல இருக்கு. Vitamin A, vitamin E, iron, copper, potassium, calcium, selenium, magnesium, zinc, amino ஆசிட்ஸ்னு ஏகப்பட்ட சத்துக்களை தனக்குள்ள ஒளிச்சு வச்சிருக்கு இந்த சீரகம். என்னதான் இவ்வளவு சத்துக்கள் நிறைஞ்சிருந்தா கூட இந்த சீரகத்தை சராசரியா ஒரு மனிதன் இன்டேக் பண்ணக்கூடிய அளவு பாத்தீங்கன்னா 300 மில்லிகிராம்ல இருந்து 600 மில்லிகிராம் வரைக்கும் தான். இதை தாண்டி இன்டேக் பண்றப்ப என்னதான் நல்லதா இருந்தா கூட அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சுங்கிற முறையில இதனால வரக்கூடிய சைடு எஃபெக்ட்ஸ்களும் அதிகமா தான் இருக்கு. சீரக விதைகள்ல அதிகமான அளவுல ஆவியாகக்கூடிய தன்மை கொண்ட எண்ணெய்கள் இருக்கு. இது கல்லீரல் மற்றும் சிறுநீரகத்துல பாதிப்பை ஏற்படுத்தும். செரிமான பிரச்சனைகளுக்கு எப்படி தீர்வா இருக்குதோ இந்த சீரகம், அதே மாதிரி அளவுக்கு அதிகமா இன்டேக் எடுக்கிறப்ப அதுவே செரிமான பிரச்சனைகளையும் உண்டு பண்ணிரும். இரைப்பையில அதிகப்படியான வாயுக்களை வெளியேத்தி நெஞ்செரிச்சலுக்கு காரணமாவும் அமைஞ்சிரும். பெண்கள் கர்ப்ப காலங்கள்ல அதிக அளவு யூஸ் பண்ணக்கூடாது. இதுல போதை உணர்வை ஏற்படுத்தக்கூடிய தன்மை இருக்கிறதால இதை யூஸ் பண்றப்ப கவனம் தேவை. அதனால மனப்பிறழ்வு, மயக்கம், குமட்டல் மாதிரியான பிரச்சனைகள் வரும். பீரியட்ஸ் டைம்ல பெண்கள் அதிகமா எடுத்துக்க கூடாது. அப்படி எடுத்துக்கும் போது அந்த உதிரப்போக்கானது இன்னுமே அளவுக்கு அதிகமா ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஃபீடிங் மதர் அளவுக்கு அதிகமா இன்டேக் எடுத்தா அது பால் சுரப்பையே கம்மி பண்ற அளவுக்கு அதோட தன்மைகள் இருக்கு. அதனால இந்த சீரான சீரகத்தை அளவா எடுத்து நலமா இருங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நான் நம்புறேன். இதே மாதிரி வேற ஒரு நல்ல பயனுள்ள பதிவுல நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது தென்றல் ஹோம் கேர் ப்ராடக்ட்ஸ் தூத்துக்குடியிலிருந்து உங்கள் கோமதி நாகராஜன். நன்றி, வணக்கம்.